The temple capture Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். சீர்காழி சட்டநாதர் கோயில். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காசிக்கு இணையான சீர்காழி சட்டைநாதர் கோவில். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இக்கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவத்தலங்களில் இது பதினான்காவது தேவாரத்தலமாகும். காசியில் பாதி காழி என்பது பழமொழி. காசியைக் காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம். காசியை தரிசித்த புண்ணியம் இங்கு கிடைக்கும். இதுவே எல்லாவற்றிற்கும் மூலக்ஷேத்திரம். பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே தலம் சீர்காழிதான். சீர்காழி சிதம்பரத்திற்கு பதினோரு மைல் தெற்கே உள்ளது. சைவ குரவர்கள் நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தர் பிறந்த தலம் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமானது சீர்காழியிலேயே மிக முக்கியமான ஆலயமாகும். இக்கோவில் சிவபெருமான் தனது தேவியான திருநிலை நாயகியுடன் எழுந்தருளியுள்ளார். அஷ்ட பைரவர்களும் ஒரே இடத்தில் இருக்கும் சிறப்பு. இங்கு அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சட்டை பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர், பீஷ்ண பைரவர், அகால பைரவர் என அஷ்ட பைரவர்களும் உருவமாக உள்ளனர். எனவேதான் காசியில் பாதி காழி என்பர். இவர்களது சன்னதிக்குள் சட்டை அணிய அனுமதியில்லை. அஷ்டமி திதிகளில் சிறப்பு பூஜை உண்டு. இக்கோவிலில் சிவபெருமான் மூன்று வடிவங்களில் அருள் புரிகிறார். பிற இரண்டு வடிவங்கள் சட்டைநாதர் மற்றும் தேனியப்பராகும். இக்கோவிலில் இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் முக்கியமானது பிரம்ம தீர்த்தமாகும். நான்கு புறங்களிலும் நான்கு பெரிய கோபுரங்கள் சூழ பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது இக்கோவில். குன்று கோவில் உருவான வரலாறு. உரோமச முனிவர் கைலை சென்று சிவனை நோக்கி தவம் செய்து, இறைவா, பக்தர்களின் குறை தீர்க்க தென்காசியில் தேவியுடன் எழுந்தருளி கைலை தரிசனம் தர வேண்டும் என வேண்டினார். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. இதில் ஆதிசேஷன் தன் ஆயிரம் தலைகளால் கைலையை மூடிக்கொண்டார். வாயுவால் மலையை அசைக்கக்கூட முடியவில்லை. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் ஒரு தலையை மட்டும் தூக்க வாயுவின் வேகத்தினால் ஒரு சிறு பகுதி பெயர்ந்து இறைவன் அருளால் அந்த சிறு மலையை இருபது பறவைகள் சீர்காழிக்கு கொண்டு வந்து சேர்த்தனர். இறைவன் திருமேனிகளுள் அடிப்பாகத்திலுள்ள பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மன் பூஜித்த லிங்க வடிவம், சட்டைநாதர் சங்கம வடிவம் என்று சிறப்பித்து சொல்லப்படுகிறது.
மாவலியிடம் சென்று மண் கேட்டு பெற்ற மகாவிஷ்ணு செருக்குற்றுத்திரிய வடுகநாதர் சென்று தம் திருக்கரத்தால் விஷ்ணுவை மார்பிலடித்து வீழ்த்தினார். லக்குமி மாங்கல்ய பிச்சை கேட்க அவ்வாறே அருள் செய்ய மகாவிஷ்ணு உயிர் பெற்றெழுந்து வணங்கினார். தம் தோலையும் எலும்பையும் அணிந்து கொள்ளுமாறு அவர் வேண்ட, இறைவனும் எலும்பை கதையாகக் கொண்டு தோலை சட்டையாகப் போர்த்து அருள் செய்தார். இவ்வடிவமே சட்டைநாதர் வடிவமாகும். திருஞான சம்பந்தரின் அவதார திருத்தலம் தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை திருஞான சம்பந்தர் இங்கு சீர்காழியில் தான் பாடினார். உலகநாயகி பார்வதி அம்மையிடம் திருமுலைப்பால் அருந்திய திருஞான சம்பந்தரின் அவதார திருத்தலம். அவர் ஞானப்பாலுண்டு அற்புதங்களை நிகழ்த்திய தலம். திருஞான சம்பந்தர் சைவமும் தமிழும் தழைக்கவும் உலகம் உய்யவும் முருகபெருமானின் திரு அவதாரமாக அவதரித்தவர். சீர்காழி திருத்தலத்தில் சிவபாத இருதயர் பகவதி அம்மையாருக்கு மகனாகப் பிறந்த அவர் தன்னுடைய மூன்று வயதில் சீர்காழி சட்டைநாதர் ஆலயத்திற்கு தந்தையுடன் சென்றார். தந்தை அங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடிய போது சம்பந்தருக்கு பசி ஏற்பட்டது. அவர் ஆலயத்தையும் குளத்தில் மூழ்கி நீராடிக் கொண்டிருந்த தந்தையையும் பார்த்தபடியே அழுது கொண்டிருந்தார். குழந்தையின் அழுகுரலை குளத்தினுள் மூழ்கி நீராடிய தந்தையால் உணர முடியவில்லை. ஆனால் குழந்தையின் அழுகுரலை கேட்ட சீர்காழி திருத்தல ஈசன் தோணியப்பர் பார்வதியிடம் குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அவ்வண்ணமே அன்னை உமையவளும் ஞானப்பாலை சம்பந்தருக்கு ஊட்டி அவருக்கு கண்ணீரை துடைத்துவிட்டு சிவபெருமானுடன் தரிசனம் கொடுத்து மறைந்தார். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு வந்த சிவபாத இருதயர் சம்பந்தரின் வாயில் பால் எச்சிலை கண்டு, யார் தந்த எச்சில் பாலை உண்டாய் சொல் என கேட்டு சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். அப்போது சம்பந்தர் சிவனும் பார்வதியும் அம்மையப்பனாய் தரிசனம் தந்த திசையைக் காட்டி தோடுடைய செவியன் விடையேறி என்று பதிகம் பாடலானார். ஆம், அனைவருக்கும் ஆனந்த அதிர்ச்சி. மூன்று வயது குழந்தையின் பாடலை கேட்டு சொக்கி நின்றது கூட்டம். பிரளய காலத்தில் தோணியில் அம்மையும் அப்பனும் இங்கு வருவதால் இறைவன் தோணியப்பர் என்ற பெயரிலும் அன்னை பெரிய நாயகி என்ற பெயரிலும் அருள்பாலிக்கின்றனர். இவர்கள் இருவரும் ஆலய சிறுகுன்றின் நடுப்பகுதியில் வீற்றிருக்கின்றார்கள். இவர்களே சம்பந்தருக்கு காட்சி தந்து ஆட்கொண்டவர்கள். தலவிருட்சம் பாரிஜாதம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். முதலாக உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் பிரம்ம தீர்த்தமே பிறவற்றினுள் மேலானது. இக்கரையில்தான் ஞான சம்பந்தர் ஞானப்பாலையுண்டார். திருமுலைப்பால் உற்சவம் இன்றும் சித்திரை பெருவிழாவில் இரண்டாம் நாள் விழாவாக நடைபெறுகிறது. திருமுலைப்பால் உண்டார் மறுமுலைப்பால் உண்ணார் என்பது இப்பகுதியில் சொல்லப்படும் பழமொழியாகும். இக்கோவில் மூன்று அடுக்குகளைக் கொண்ட குன்று கோவிலாக விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலை நாயகி அருள் பாலிக்கின்றனர். இது லிங்க மூர்த்தம் எனப்படும். இவருக்கு ஆறு கால பூஜைகள் நடக்கிறது.
படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகின் பெரியவன் என அகங்காரம் கொண்டார். இந்த அகங்காரத்தை போக்குவதற்காக சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்க செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தலத்தில் இறைவனுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது. நடு அடுக்கில் உமா மகேஸ்வரர் உள்ளனர். இவரை தோணியப்பர் என அழைக்கின்றனர். இவருக்கு நான்கு கால பூஜை நடக்கிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்கின்றனர். கோவில் ஊர் நடுவே நான்கு கோபுர வாயில்களுடன் அழகுற விளங்குகிறது. கணநாத நாயனார் தொண்டு செய்து வாழ்ந்த தலம். இத்திருக்கோவிலின் இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர், இறைவி பெரிய நாயகி, திருநிலை நாயகி. காலவித்து என்று மன்னனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. கைலை சென்று இறைவனை வணங்கினால்தான் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என பெரியவர்கள் கூறினர். அந்த மன்னன் சின்ன கைலையான சீர்காழிக்கு வந்து இறைவனை வணங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெற்றான். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி சித்தர் இங்கு ஜீவசமாதி ஆகியுள்ளார். சிவன் கோவில் பிரகாரத்தில் இவரது ஜீவசமாதிக்கு மேல் ஒரு பீடம் உள்ளது. இங்கிருந்தபடியே உச்சியிலிருக்கும் சட்டைநாதரை தரிசிக்க முடியும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு பத்து மணிக்கு இந்த பீடத்திற்கு அபிஷேகம் நடக்கும். இரவு பனிரெண்டு மணிக்கு இதற்கு புனுகு சட்டம் சாத்தி வடைமாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயாசம் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. திருஞான சம்பந்தர் வாழ்ந்த வீடு சீர்காழியில் திருஞான சம்பந்தர் தெருவில் அமைந்துள்ளது. தற்போது அந்த வீட்டில் தேவார பாடசாலை நடைபெற்று வருகிறது. சீர்காழியில் மூன்று மூர்த்தங்களாக ஈசன் அருள்பாலித்து வருகிறார். பிரம்மதேவர் வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர் கிழக்கு பார்த்த வண்ணம் அருள்பாலிக்கிறார். இவர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். பிரம்மபுரீஸ்வரரின் வலதுபுறம் தனி சன்னதியில் திருஞான சம்பந்தர் உற்சவராக எழுந்தருளியுள்ளார். பிரம்மபுரீஸ்வரரின் கருவறைக்கு மேல்தளத்தில் கட்டுமலையில் தோணியப்பரும் பெரியநாயகி அம்மனும் குருமூர்த்த வடிவில் அருள்பாலிக்கிறார்கள். தோணியப்பர் பெரியநாயகி அம்பாளின் பின்புறம் பிரம்மதேவர், விஷ்ணு, சரஸ்வதி, லட்சுமி என அனைவரும் சிவபெருமானை வணங்கிய வண்ணம் திருக்கயிலை காட்சி பெறுகிறார்கள். முருகன், காளி, பிரம்மன், திருமால், குரு, இந்திரன், சூரியன், சந்திரன், அக்னி, ஆதிசேஷன், ராகு, கேது, வியாசர் முதலியோர் இறைவனை வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது.
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.